ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வர வண்டியெல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா தோஸ்து, லேலாண்டு தோஸ்து தான். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல். வண்டியோட F C, insurance, tax, permit, P U C எல்லாமே கரண்டில் இருக்குது. எஃப்சி ஒரு வருஷம் கரண்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டில் இருக்கும், டேக்ஸும் கரண்டில் இருக்குது. வண்டியை சென்னையில் பார்க்கலாம். வண்டி சிங்கிள் ஓனர் கிட்ட தான் இருக்குது. வண்டியோட நாலு டயருமே ஒரிஜினல், நாலு டயரும் அரை கண்டிஷனுக்கு மேலே இருக்கும். வண்டி கிலோமீட்டர் பெருசாக ஓடையில். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடலு. தொட்டி, கேபினு, எக்ஸ்டீரியர், இன்டீரியர்னு எல்லாமே பக்காவாக தெளிவாக இருக்கும். இன்ஜின் எல்லாமே தெளிவாக இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல் லேலாண்டு தோஸ்து வண்டிக்கு ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா தான் விலை சொல்கிறாங்க. அதாவது two lakhs and eighty thousand rupees தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல் வண்டிக்கு ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் தான் விலை சொல்கிறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை அனுசரித்து பேசிக்கிடலாம். இந்த லேலாண்ட் தோஸ்தை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.